வணக்கம், இது பிராண்டி செய்திகள். அதிமுக பாஜக இடையே 2026 தேர்தலுக்காக ரகசிய பேச்சுவார்த்தைகள் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்க, இன்னொரு புறம் உளவு வேலைகளால் கூட்டணிக்குள்ளேயே ஒரு பெரிய பூகம்பம் வெடித்துள்ளது. பாஜகவின் ரகசிய திட்டங்களை அப்படியே ஜெராக்ஸ் எடுத்து அதிமுக தலைமைக்கு கொடுத்தது யார்? அந்த ஸ்பை சிக்கியது எப்படி? டெல்லி வரை எட்டியுள்ள இந்த கருப்பு ஆடு விவகாரத்தால் பாஜக இப்போது செம உஷாராகிவிட்டது. முழு விவரம் இதோ. 2026 சட்டமன்ற தேர்தலை அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்துள்ள நிலையில் தொகுதி பங்கீடு மற்றும் வியூகங்கள் குறித்த ரகசிய கூட்டங்கள் சமீப காலமாக நடந்து வருகின்றன. இந்நிலையில் பாஜகவின் தேர்தல் வியூகக் குழுவின் முக்கியமான ஆவணங்கள் மற்றும் சில வாய்மொழி ரகசியங்கள் அப்படியே அதிமுக தலைமைக்கு முன்கூட்டியே சென்றுவிட்டதாக பாஜக தலைமைக்கு ஒரு பெரிய ஷாக் கிடைத்துள்ளது. பாஜகவின் மேலிட பொறுப்பாளர்கள் மற்றும் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்ட கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட முக்கிய தகவல்கள் அடுத்த சில மணி நேரங்களிலேயே அதிமுகவின் முக்கிய புள்ளிகளுக்கு தெரிந்திருப்பது பாஜகவை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. நமக்குள்ளேயே ஒரு கருப்பு ஆடு இருக்கிறது, அது பாஜகவின் பேச்சை அப்படியே ஜெராக்ஸ் எடுத்து அதிமுகவிடம் ஒப்படைக்கிறது என பாஜகவின் தகவல் தொழில்நுட்ப அணியும் உளவு பிரிவும் எச்சரித்துள்ளன. பாஜக இப்போது எடுத்துள்ள மூன்று அதிரடி நடவடிக்கைகள். செல்போன் தடை. இனிவரும் முக்கிய ஆலோசனைக் கூட்டங்களில் செல்போன்களை அனுமதிப்பதில்லை என பாஜக முடிவு செய்துள்ளது. கண்காணிப்பு. அதிமுகவிலிருந்து பாஜகவிற்கு வந்தவர்கள் மற்றும் பாஜகவிலிருந்து கொண்டு அதிமுகவுடன் ரகசிய தொடர்பில் இருப்பவர்கள் யார் என்ற பட்டியலை உளவுத்துறை தயாரித்து வருகிறது. திட்டமாற்றம். கசிந்த தகவல்கள் அனைத்தும் பழைய திட்டங்கள் என காட்டி முற்றிலும் புதிய தேர்தல் வியூகங்களை வகுக்க டெல்லி மேலிடம் உத்தரவிட்டுள்ளது. கூட்டணிக்குள் நடக்கும் இந்த ஒற்றர் விளையாட்டு 2026 தேர்தலில் தொகுதிகளை பேரம் பேசுவதில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த கருப்பு ஆடு அதிமுகவின் முன்னாள் அமைச்சரா அல்லது பாஜகவின் முக்கிய நிர்வாகியா? விரைவில் அந்த தலை உருளும் என தெரிகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது பிராண்டி செய்திகளுக்காக உங்கள் அருணா.